எங்கள் குடும்பத்தார் நடத்துகின்ற அறக்கட்டளை. ஏன்னா நான் அந்த அறக்கட்டளை இல்லை, நான் இப்பயே சொல்லி போகிறேன். எனக்கு அந்த அறக்கட்டளைக்கு எந்த விதத்திலும் சம்மதம் கிடையாது. ஆனால் எங்கள் குடும்பத்தார் வந்து அந்த அறக்கட்டளையை நடத்தி கொண்டு அந்த மருத்துவமனைக்கு போவதென்று 2 ரூட்டுகளை அவங்க முடிவு செஞ்சாங்க. இதை முழுக்க முழுக்க வந்து போவதற்கும் வருவதற்கும் கட்டணம் இல்லை, இலவசம்தான். திருவண்ணாமலையை பொறுத்தளவுக்கு இது விரிந்து பறந்து வளர்கிற ஒரு பகுதி. இந்த பகுதியில் ஏற்கனவே அண்ணன் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அப்பொழுது நான் பெரிய ஒரு கோரிக்கை நான் வைத்தேன். வைத்ததோடு மட்டுமல்ல, அப்போ நான் உணவுத்துறை அமைச்சராக பணியாற்றிய காலம். அந்த காலகட்டத்தில் தான் முதலமைச்சருடைய கோரிக்கையாக நம்முடைய ஊருக்கு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு மருத்துவக் கல்லூரி தந்தார்கள். அந்த மருத்துவக் கல்லூரி விரிவடைந்து இன்றைக்கு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் போதுமான அளவுக்கு ஒரு மருத்துவ வசதியை நம்முடைய மாவட்டத்தில் செய்து தர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் எங்கள் குடும்பத்தார் நடத்துகின்ற அறக்கட்டளை. ஏன்னா நான் அந்த அறக்கட்டளை இல்லை, நான் இப்பயே சொல்லி போகிறேன். எனக்கு அந்த அறக்கட்டளைக்கு எந்த விதத்திலும் சம்மதம் கிடையாது. ஆனால் எங்கள் குடும்பத்தார் வந்து அந்த அறக்கட்டளையை நடத்தி கொண்டிருக்காங்க. அந்த அறக்கட்டளைக்கு என்னுடைய மூத்த மகன் அவர்கள் ஏற்கனவே அந்த அறக்கட்டளைக்கு தலைவராக இருக்கிறார். அந்த மருத்துவக் கல்லூரிக்கு இயக்குநராக என்னுடைய இளைய மகன் அவர் வந்து ஏற்கனவே வந்து மருத்துவம் பொது மருத்துவத்தில் படித்தவர், MD general medicine படித்தவர். அதனால் அவர் வந்து அதில் இயக்குநராக இருந்து பணியாற்றுகிறார். அவங்க 2 பேர் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சியின் காரணத்தினால்தான் ஒரு தனியார் என்ற அடிப்படையில் அறக்கட்டளை நடத்துகிற ஒரு புதிய மருத்துவக் கல்லூரி நம்ம ஊரில் அருணை மருத்துவக் கல்லூரி என்ற ஒரு மருத்துவக் கல்லூரி வந்து தொடங்கப்பட்டு ஏறத்தாழ 4 ஆண்டு இருந்திருக்கிறது. இந்த நேரத்தில் அறக்கட்டளை சார்பாக அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தார்கள். நம்முடைய திருவண்ணாமலை நகரத்தை பொறுத்தளவு விரிந்து பறந்து இருக்கிற காரணத்தினால் அவளுக்கு மருத்துவம் என்னதான் செஞ்சாலும் அவளுக்கு போக்குவரத்து என்று பார்க்கிற பொழுது அதிகமான நிதி சுமை ஏற்படுகிறது. ஒரு ஒரு குடும்பத்துக்கு நிதி சுமை ஏற்படுகிறது. ஆனால் அந்த நிதி சுமை எந்த அளவில் அறக்கட்டளை மூலமாக குறைக்கலாம் என்று அவர்கள் முடிவு செய்து அவர்கள் வந்து இதை மாதிரி வந்து இலவசமாக அந்த மருத்துவக் கல்லூரிக்கு மருத்துவமனைக்கு போகிற ஒரு பேருந்தை இயக்கலாம் என்ற முடிவு எடுக்கப்பட்டு நம்முடைய வேங்கிக்கால் பகுதியில் அமர்ந்திருக்கிற மாவட்ட ஆட்சி அலுவலகம், அதுக்கு முன்னால் தான் நின்று பேசினுக்கிறேன். ஏன்னா இந்த மாவட்ட ஆட்சி அலுவலகத்திலிருந்து ஆரம்பித்து மாவட்ட ஆட்சி அலுவலகம், அதே போன்று அண்ணா நுழைவாய், அதை தொடர்ந்து பேருந்து நிலையம், அதை விட்டீங்கன்னா நேராக வந்து நம்முடைய பெரியார் சிலை, பெரியார் சிலையை தொட்டு நம்முடைய தியாகி அண்ணாமலை நகர், தியாகி அண்ணாமலைக்கு அடுத்து காந்தி நகர், காந்தி நகருக்கு அடுத்து திருவள்ளுவர் சிலை, திருவள்ளுவர் சிலையை அடுத்து சார்வன், சார்வனுக்கு அடுத்து நம்முடைய எடப்பாளையம் போன்ற பகுதியிலிருந்து பயணித்து மருத்துவக் கல்லூரிக்கு வந்து போகலான்னு ஒரு ரூட்டும், இன்னொன்று அடியண்ணாமலையிலிருந்து ஒன்று ஆரம்பித்து அடியண்ணாமலையிலிருந்து அரசு வந்து கலைக்கல்லூரி, அரசு கல்லூரிக்கு அடுத்தது புகழ்பெற்ற ரமணாசிரமம், ரமணாசிரமத்தை தொடர்ந்து சண்முகா பள்ளிக்கு, அது பள்ளிக்கு அடுத்து காமராஜ் சிலை, காமராஜ் சாலை அடுத்து மணலூர்பேட்டை அந்த சந்திப்பு, மணலூர்பேட்டை சாலை சந்திப்பில் இருந்து நேராக வந்து தாமரை நகர், தாமரையை ஒட்டி தேனிமலை, தேனிமலையிலிருந்து நல்லம்பாளையம் மக்களும் பயன்படுகின்ற வகையில் இந்த புறவழிச்சாலையுடைய அந்த சந்திப்பு, அந்த சந்திப்பில் இருந்து ஆரம்பித்து மீண்டும் சண்முகா மேலே இது அரசு கலைக்கல்லூரி, சண்முகா கலைக்கல்லூரியினுடைய சந்திப்பு, அதை ஒட்டி அங்கிருந்து அணைக்கரை வழியாக அந்த மருத்துவமனைக்கு போவதென்று 2 ரூட்டுகளை அவங்க முடிவு செஞ்சாங்க. இதை முழுக்க முழுக்க வந்து போவதற்கும் வருவதற்கும் கட்டணம் இல்லை, இலவசம்தான். அதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் நம்முடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், அதாவது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அவருடைய முன்னிலையில் வந்து இதை தொடக்கி வைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்கள். ஏன்னா அந்த அடிப்படையில் நானும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் வந்து இந்த பணியில் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறோம். குறிப்பாக அறக்கட்டளையில் 2 பேர் இருந்தாலும் கூட இது போன்ற ஆலோசனைகளை நம்முடைய கல்லூரியினுடைய முதல்வர் குணசிங்கம் அவர்கள், டாக்டர் குணசிங்கம் அவர்கள், அவர் தான் டீன், அவரும் வந்து அவரோட இணைந்து இதை கட்டாயம் செய்யணும்னு அவளை வலியுறுத்தியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்வு நடக்கிறது. நான் தொடக்கி வைப்பதற்காக தான் நான் தொடக்கி வச்சேன்.